அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் எப்படி துஆ கேட்டாலும் எனக்கு கபூலாகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த திக்ரை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அரை நாளில் 12 மணி நேரத்தில் உங்களோட துஆக்கள் அனைத்தையுமே அல்லாஹ் கபூலாக்குவான். ஏன்னா நான் இப்போ சொல்லக்கூடிய திக்ரில் 5 விதமான துஆ கபூலாகக்கூடிய அம்சங்கள் இருக்குது. முதலாவது அல்லாஹுவை புகழக்கூடிய அம்சம் இருக்குது. இரண்டாவது நபி மீது சலவாத்து சொல்லக்கூடிய திக்ரு இருக்குது. மூன்றாவது இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய திக்ரு இருக்குது. நான்காவது துஆ கபூலாகுவதற்கு நபிமார்கள் ஓதிய உடனே அல்லாஹ் பதில் கொடுத்த திக்ரு இருக்குது. ஐந்தாவது அஸ்மாஉல் ஹுஸ்னா இருக்குது. இதில் இருக்கக்கூடிய 5 அம்சத்தில் ஒரு அம்சத்தை நம்ம கையில் எடுத்து நம்ம அதன்படி துஆ கேட்டாலே அல்லாஹ் மறுக்க மாட்டான். ஆனால் இந்த அஞ்சையுமே சேர்த்து வச்சு திக்ரு செய்யும்போது அல்லாஹ் உடனடியாக கபூலாக்கி தருவான். எனவே பல வருடமாக நான் துஆ கேட்குறேன், ஒரே துஆவை தான் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், அழுதழுது கேட்குறேன், அல்லாஹ் கபூலாக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு இனிமேல் நீங்கள் கவலைப்படவே வேணாம். இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த திக்கரை மட்டும் நீங்கள் உங்களோட தேவைகளை கேட்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை ஓதனா போதுமானது. அந்த திக்ருகள் என்ன அப்படின்னா, முதல் திக்ரு ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இது நம்ம எல்லோருமே ஓதி பலன் பெற்ற ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க ஓதிய அந்த அற்புதமான ஒரு திக்ரு. இந்த திக்ரை மட்டும் நம்ம நம்பிக்கையோடு ஓதணும் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவான். இந்த ஒரு திக்ரு போதும், இந்த உலகத்தையே நம்ம எதிர்த்து நிற்கலாம். எனவே இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை ஓதிக்கோங்க. இரண்டாவது திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். இந்த ஒரு திக்ரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரு. இந்த திக்ரை ஓதணும் அப்படின்னு சொன்னால் 5 விதமான பலன்கள் கிடைக்குது. அதில் நமக்கு வறுமை ஏற்படாது, செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தாக்குறான், இன்னும் கபருடைய வேதனை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறான், இன்னும் நம்மோட உள்ளத்தில் ஒரு நிம்மதியை கொடுக்குறான். இன்னும் இது போல் நிறைய சிறப்புகள் இந்த திக்ருக்கு சொல்லப்படுது. எனவே இந்த திக்ரையும் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது திக்ரு அன்னி மசனிய லுர்ரு வான்த அர்ஹமுர் ரஹ்மீன். இது நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய உடனேயே அல்லாஹ் அவங்களுக்கு பதில் கொடுத்த அற்புதமான திக்ரு. இந்த திக்ரை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்மோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோய்கள், உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தையுமே அல்லாஹ் தீர்க்கிறான். இன்னும் இது துவாக்கள் கபூலாகுவதற்கும் நம்ம ஓதலாம். இது நோய்கள் நீக்கிறது மட்டும் கிடையாது, நம்மளோட தேவைகளையும் இது கபூலாக்கி தரும். எனவே இந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க.
அடுத்தது நான்காவது திக்ரு அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வஅலா ஆலி முஹம்மத். ஒரு சிறந்த சிறிய செலவாத். நம்ம செலவாத்தை சொன்னோம் அப்படின்னாலே நம்மோட துவாக்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அல்லாஹ் அதை நீக்கிடுவான். இன்னும் நமக்கு ஒரு துவாவிற்கு பதிலாக 10 ரஹ்மத்தை அல்லாஹ் இறக்குவான். 10 விதமான தேவைகள் நமக்கு பூர்த்தியாயிரும். ஏன்னா ஒரு முறை நம்ம கேட்டால் 10 முறை அல்லாஹ் நம்ம மீது ரஹ்மத்தான பார்வை பார்க்குறான். எனவே இந்த செலவாத்தை நம்ம ஒரு முறை ஓதிக்கணும். அடுத்தது ஐந்தாவது திக்ரு யா ஹன்னானு யா மன்னானு. அல்லாஹுவை மயக்கக்கூடிய அற்புதமான ஒரு திருநாமம். இந்த திருநாமத்தை கொண்டு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் அப்படியே ஆகட்டும்னு சொல்வானாம். நரகத்தில் இருக்கக்கூடிய மனிதன் ஓதி அல்லாஹ் சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்க போகிற ஒரு அற்புதமான திக்ரு. இந்த திக்கரை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த திக்ரு இந்த உலகத்திலையும் நமக்கு சொர்க்க வாழ்வை கொடுக்கும், இன்னும் மறுமையிலும் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும். எனவே இந்த திக்ரையும் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ரப்பி எஸ்ஸிரு வலா துஆசிரு. இது ஒரு சிறந்த ஒரு திக்ரு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ரப்பே அனைத்தையும் எனக்கு எளிதாக மாற்றித் தருவாயாக, கடினமாக ஆக்கி விடாதே. இந்த வார்த்தையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை நீங்கள் திக்ரு செய்யுங்க. உங்களோட அனைத்து பிரச்சனையும் அல்லாஹ் காணாமல் ஆக்குவான். இன்னும் நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய உங்களோட தேடல்களில் இருக்கக்கூடிய அனைத்து கடினத்தையும் அல்லாஹ் நீக்கி எளிதாக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை ஒரு முறை ஒதிக்கோங்க. அடுத்தது ஏழாவதாக ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவு அஹ்தனா. இது ஒரு சிறந்த ஒரு ரப்பனா துஆ. இதனுடைய பொருள், எங்கள் ரப்பே, நாங்கள் மறந்து குற்றம் செய்து விட்டாலும் அல்லது நாங்கள் தவறு செய்திருந்தாலும் எங்களை நீ குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. தௌபா கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ரப்பனா துவாவையும் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க. இது ஒரு பாவ மன்னிப்புக்கான ஒரு துவாவாக இருக்கும். அடுத்தது எட்டாவதாக ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா துவாக்கத்தலனா பிஹி. இதுவும் ஒரு சிறந்த ரப்பனா துவாவாக இருக்குது. இதனுடைய பொருள், ரப்பே எங்களுக்கு எதில் சக்தி இல்லையோ அந்த ஒன்றை எங்களுக்கு சுமத்தாதிருப்பாயாக. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ரப்பனா துவாவையும் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ஒன்பதாவதாக ரப்பிக்ஃபிர்லி துனூபி. என்னுடைய ரப்பே என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. இது ஒரு சிறந்த சிறிய ஒரு இஸ்திக்பார். இஸ்திக்பார் ஓதுறதும் துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறது இன்னும் அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு அற்புதமான அமல். எனவே இதையும் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா தலாக்ல இருக்கக்கூடிய 2வது 3வது ஆயத். ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜவ் வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப் ஒமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா. இது திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய திக்ருகளில் மிகச்சிறந்த திக்ரு, மிகச்சிறந்த துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய அம்சங்கள் பொருந்திய ஆயத் அப்படின்னு தான் நான் சொல்வேன். இதை ஓதி பலருக்கும் அல்லாஹ் பலன்களை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். லட்சக்கணக்கான மக்கள் இதை ஓதி பலனடைஞ்சிட்டு இருக்காங்க. இதை ஓதி நானும் பல முறை பலனடைஞ்சிருக்கேன், பலனடைஞ்சு கொண்டே இருக்கேன். இன்னும் இதை யார் ஓதுறாங்களோ அவங்க ஒவ்வொருவருக்குமே பலன் நிச்சயம். இது ஒரு மந்திரமான ஒரு ஆயத் அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளோ பெரிய தேவைனாலும் சரி, நம்பிக்கையோட நீங்கள் இந்த ஆயத்தை மட்டும் நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு வாங்க. வேறு எந்த அமல்களும் எங்களுக்கு தெரியலை, எதை செய்யறதுன்னு குழப்பமாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் ஓதுங்க, போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் பலருக்கும் பலன் கொடுத்த இந்த அற்புதமான திக்ருகளை, இன்னும் துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய 5 அம்சங்கள் பொருந்திய இந்த 10 திக்ருகளையும் ஒரு நாளாவது ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் ஜுமாவுடைய நாள் முடியறதுக்குள்ளேயுமே நீங்கள் ஒரே ஒரு முறையாவது ஓதிக்கோங்க. இந்த அமலை எல்லா நாட்களிலுமே செய்யலாம். இரவு தூங்குவதற்கு முன்பாக ஒவ்வொரு நாளும் ஓதுங்க. கண்டிப்பாக மறு நாளே விடிந்த உடனேயே நீங்கள் நீண்ட நாளாக தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்திற்கான நல்ல செய்தியை அல்லாஹ் கொடுப்பான். இது பலரும் ஓதி பலனடைந்த திக்ருகள் தான். இதில் இருக்க சொல்லக்கூடிய 10 திக்ருமே பவர்ஃபுல்லான திக்ரு தான். எனவே ஒரே ஒரு முறை ஓதுங்க. இன்றைக்கு நீங்கள் ஓதிட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பலரோட தேவைகள் பூர்த்தியாகலாம். அதில் நீங்களும் ஒரு நபராக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சிரமம் பார்க்காம ஒரு முறை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய துஆவையுமே கபூலாக்கி இரு உலக வாழ்வையும் சிறப்பாக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.